அவங்க குடும்பத்து மேலே சில பேர் அவங்க கூட இருக்கிறவங்களே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா seivinai சத்து கிடையாது.
இவர் ரொம்ப நாளாக வந்து ஆன்மா உள்ளே இருந்தாங்க,
ஆ ஆன்மா உள்ளே இருக்கிறதுனால சத்து இல்லை. சத்து இல்லாமல் ரொம்ப வீக்னஸ் ஆகி ரொம்ப சோர்ந்து போய் கண்ணெல்லாம் இதெல்லாம் கருப்பாகி அவருக்கு இருந்தாலும் அவருக்கு பார்த்து நான் கொஞ்ச நேரம் சுவாமி மந்திரங்களை படித்து பூஜை பண்ணும் போதே திரும்ப வந்துச்சு. இந்த கிரகா வந்து பேசிக்கிட்டே இருக்கும். இந்த கிரகா நீ இப்படி போ, அப்படி போ, நீ அது பண்ணு, நீ ஒரு ரோட்டு தாண்டும் போது ஏதாவது ப்ராப்ளம் ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுறதுக்கு விடும், அது ஆ தூண்டி விடும்.
நம்மளை தூண்டி விடுன்ற மாதிரி.
சில பேர் வந்து சூசைடு பண்ணிக்கும். மந்திர சக்தியோட எஃபர்ட், அந்த மந்திர சக்தி எஃபர்ட்டும் நம்ம டைமும் அந்த டயத்துக்கு கரெக்டாக இல்லைன்னா புரியுதுங்களா, நாலு ரகமாக யோசிக்கிறது வரும். சில பேர் மென்டல் ஆகிடுவாங்க. சென்னைக்குள்ளே இருக்கவங்க இங்கே வரலாம், தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும், இந்தியாவில் எங்கே இருந்தாலும் ஃபோன்லேயே நம்ம சரி பண்ணலாம். இந்த ஃபாரின்ல இருந்தாலும் சரி, அவங்க பேர், ஃபோட்டோ, டேட் ஆஃப் பர்த் அனுப்புனா அதை பார்த்து பூஜை பண்ணி எத்தனை மை போட்டு அவங்க எந்த பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக சரி பண்ணி கொடுக்குறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். நிறைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா ஸ்ரீ காளிகாம்பாள் ஜோதிட நிலையத்திலிருந்து Guruji Lakshman Raju அவர் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, அந்த துர்மரணங்கள்னு சொல்லுவாங்க, அதாவது எதிர்பாராத அந்த சில சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா சிலரோட உயிர் வந்து ரொம்ப கோரமாக வந்து போகணுவாங்க. இந்த மாதிரி இறந்தவங்களோட ஆத்மா வந்து ஒரு மனுஷனை வந்து கண்டிப்பாக வந்து தேடி பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வழக்கமாக இருக்குது. அப்படி ஒரு ஆன்மா துர்மரணத்தில் ஏற்பட்ட ஒரு ஆன்மா வந்து ஒரு மனுஷனை ஏவி பிடிச்சதுன்னா அவங்களோட வாழ்க்கை எந்த மாதிரி மாறும்?
என்னன்னா துர்மரணம்னா அவங்க ஆசை தீராதவங்க, ஆசை தீராதவங்க இந்த மாதிரி ஆக்சிடென்ட்டு, சரிங்களா, சூசைடு பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறவங்க தான் துர்மரணம், சரிங்களா. அவங்க சின்ன வயசு சின்ன வயசில் இருக்கிறவங்க அந்த மாதிரி கண்டிப்பாக நிறைய பேருக்கு நடந்திருக்கு. துர்மரணம் வந்து சீக்கிரமாக சீக்கிரமாக மேலே போகாது. மேலே போகாமல் ஏன்னா அவர் சுற்றியே இருக்கும்.
பூமியில தான் இருக்கும்,
அவங்க சொந்தக்காரரும், அவங்க சொந்தக்காரங்க, அவங்க தெரிஞ்சவங்க, அந்த மாதிரி சுற்றிட்டே இருக்கும். இந்த மரணம் வந்து ஆத்மா, அதோட ஆத்மா வந்து சுற்றிட்டே இருக்கும், ஆசை தீராமல் சுற்றிக்கிட்டே இருக்கும்.
புரியுது. சுற்றிட்டு
அது இருக்கும்போது சில பேருக்கு அது பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்கும். சில பேர் வர்றாங்கன்னா அவங்கள பார்த்து அவங்கள பார்த்து ஆசை தீராதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வரும்போது போகும்போது அவங்களுக்கு பிடிச்சி அவங்க ஆசை தீர்த்துக்கும். இவர் ஆசை அது அவங்கள வந்து அவங்க மூலியமாக தீர்த்துக்கும், ஆசை தீர்த்துக்கும்.
புரியுது புரியுது.
அந்த மாதிரி இருக்கிறவங்க என்னென்னா ஒருத்தர் வந்தார் நம்மக்கிட்ட, ஒருத்தர் வந்தாங்க ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் முன்னாடி நான் சொல்கிறது வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் சின்ன வயசு தான், சின்ன வயசு தான் பையனுக்கு. அவர் என்ன பண்ணிட்டாருங்கன்னா ஒரு ஊரில் சாப்பிட்டுட்டு இருக்கார் சாப்பாடு. ஏன்னா சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காரு. எது ஹோட்டலில், ரோடு கடை, ரோடு கடை ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சாப்பிட்டுட்டு
சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிடும்போது அந்த அந்த அதே ஏரியாவில் ஒரு பையன் இறந்துட்டான்.
அந்த ஏரியாவில்
அந்த ஏரியாவில் ஒரு பையன் இறந்துட்டாங்க. அங்கேயே சுற்றிட்டு சரிங்களா? அது இவ இவருக்கு பிடிச்சி பிடிச்சி அவங்க நீங்கள் சொன்னீங்கல்ல ஃபஸ்ட்டு ஆறு மாதம் இருக்குமா ஆவி பிடிச்சா இருக்குமா சொன்னீங்கல்ல, அவருக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஆயிடுச்சு.
அவர் உடம்புலயே இருக்கு.
அவ உடம்பு உடம்புலையே இருக்குது. மாதத்தில் ஒரு வாட்டி இல்லை பதினஞ்சாயிரம் ஒரு வாட்டி மே மேலே வரும். மேலே வந்து சத்தம் போட்டு சரிங்களா, சத்தம் போடும், ரொம்ப ரொம்ப சத்தம் போடும். ஒவ்வொரு நாள் என்ன பண்ணும், கடவுளை மாதிரி கும்பிடும். கடவுளை மாதிரி manthiram சொல்கிறது, கடவுள் முன்னாடி உட்காந்து ஊதுபத்தி காட்டுறது, இந்த ஊதுபத்தி காட்டுறது, எந்த மாதிரி ஊதுபத்தி காட்டுறது, manthiram சொல்லி ஈபூதி போட்டு வச்சுக்கிறது, ஒரு அதை வச்சுக்கிறது சுவாமி பக்தர் மாதிரி.
இந்த மாரி பண்ணிட்டு இருப்பாங்க.
அப்படி அப்படி கொஞ்ச நாள் காட்டும், கொஞ்ச நாள் அப்படி காட்டி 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 அவர் உடம்புலையும் வீக்னஸ் பண்ணிடுச்சு.
புரியுது.
வீக்னஸ் பண்ணிடுச்சு.
உடம்பு போயிடும்.
உடம்பெல்லாம் வீக்னஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க எங்கெங்கோ போயிட்டாங்க. பள்ளி வாசலும் அந்த சுவாமி இந்த சுவாமி எல்லா சுவாமியும் கும்பிட்டாங்க. எல்லா சுவாமிகளும் கும்பிட்டு எல்லா இது பண்ணாங்க. யாராலும் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம மாதிரி இருக்கிறவங்க இந்த நம்ம அவங்க சொந்தக்காரரையோ ஃப்ரெண்ட்ஸு அங்கே போனால் நல்லா ஆகும், எங்கே போகனாலும் எங்கெங்கே போனால் நல்லா ஆகலை. ஆகின அப்புறம் நம்மக்கிட்ட வந்தாங்க, கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்த உடனே இது உள்ளே வரும்போது உடம்பு உடம்பு முடியல அவங்களால.
சரி.
அந்த சுவாமியை பார்த்து கை கை கால் வச்ச உடனே ஏன்னு சொல்லி அவங்க பின்னாடி போயிட்டு பின்னாடி போகும்போதும் என்ன ஆயுதான்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா அப்படியே அழுகுறாங்க அழுகுறாங்க.
உள்ள
எல்லாம் சுவாமி ஒன்றும் பண்ண முடியல சுவாமி, தலையெல்லாம் திருகி போகுது, அப்படியே தலை திருகுது, அப்படியே தலை திருகுது, காலு கையெல்லாம் இப்படி போயிட்டுருக்கு, அவங்களுக்கு கொஞ்சம் சரியில்லை, வாயிலிருந்து நுர வருது, ஒவ்வொரு நேரம் இது மாதிரி வருது, ஒவ்வொரு நேரம் அவங்க கடவுளை மாதிரி கும்பிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
புரியுது. அவன் ப அந்த பையன் பண்றது எல்லாமே.
சொல்லும்போது ஆ அந்த பையன் அப்படி சொல்கிறாங்க. சொல்லும்போது நான் அவர் அங்கே வச்சு உட்கார வச்சு அங்கே உட்கார வச்சு இந்த மந்திர தண்டனம் இந்த மந்திர தண்டம் அவர் தலைமையில் வச்சு சுவாமியை கும்பிட்டு சில மந்திரங்களை சொல்லி இருந்தால் மந்திரங்கள் சொன்னதுக்கப்புறம் அது கம்மியாயிடுச்சு.
அந்த பையனுக்கு.
கம்மியானப்புறம் உள்ளே கூட்டி வந்தாச்சு. உள்ளே கூட்டி வந்து உட்கார வச்சு அவர் என்ன சொ என்னயா உன் பேர் என்ன கேட்டால் அவரு அவர் பேர் சொல்கிறார், அவரோட பேர் சொல்கிறார், அவர் பேர் சொல்கிறாரு. அவர் வந்து இந்த சத்தி போனவர் கூட சுவாமி பக்தரே, கடவுள் பக்தரே, கடவுள் பக்தரே.
ஓகே, ஓகே.
அவரு கடவுள் manthiram என்றும் ஆ அது கடவுள் பக்தர் தான் அது பண்ணுறாரு.
அதனால தான் அந்த பூஜை எல்லாமே பண்ணது.
நானும் எல்லாம் எத்தனை எல்லாம் மை போட்டு எல்லாம் பார்த்தாச்சு. எல்லாம் பார்த்து பார்த்துட்டு சில ப்ராப்ளம், நிறைய ப்ராப்ளம் இருக்குது உடம்புல, நிறைய ப்ராப்ளம் இருக்குது உடம்புல. ஒன்றுமே அவருக்கு சக்தியே இல்லை, சத்து கிடையாது.
இவன் ரொம்ப நாளா அந்த ஆன்மா உள்ளே இருந்தனால.
ஆன்மா உள்ளே இருக்கிறதுனால சத்து இல்லை.
புரியுது.
சத்து இல்லாமல் ரொம்ப வீக்னஸ் ஆகி ரொம்ப சோர்ந்து போய் கண்ணெல்லாம் இதெல்லாம் கருப்பாகி அவருக்கு இதெல்லாம் கருப்பாகி ரொம்ப க ஓரமாக இருக்கார். இருந்தாலும் அவருக்கு பார்த்து இது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, கிரக ப்ராப்ளம் ஐயா அப்படின்னு சொல்லி நான் கொஞ்ச நேரம் சுவாமி மந்திரங்களை படித்து பூஜை பண்ணும்போதே திரும்ப வந்துருச்சு அந்த பையனுக்கு, உள்ளே வந்துருச்சு, அந்த ஆத்மா உள்ளே வந்துருச்சு.
அந்த
சத்தம் போட்டுடுச்சு. ஆ நான் சொல்லி அவருக்கு எல்லாம் பூஜை பண்ணி அந்த பூஜை பண்ணி எல்லா பொருளும் அடித்து இந்த எலுமிச்சை பழம் எல்லாம் அறுத்து பூஜை பண்ணி அவருக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்டால் அப்போ சொல்லியிருக்கு. நானும் நானும் அது அந்த ஊரும் அந்த ஊர் பேர் என்ன, அந்த ஊரும் அந்த ஊரில் நான் இருந்தேன். இருந்தால் ஒரு இடத்துல இருந்தேன். நமக்கு ஆசை தேரல, நமது ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, எனக்கு ஆக்சிடெண்ட்டாகி இறந்துட்டேன் இறந்துட்டேன் நான் அங்கே தான் சுற்றிட்டு இருக்குது, ஆத்மாவை சுற்றிட்டு இருக்கேன்.
ஓகே.
எனக்கு ஆசை தேரல. சரிங்களா? நான் நிறையா சாப்பிட்ணும், நிறைய இருக்கணும், நல்லா ட்ரெஸ்ஸு போடணும், நல்லா சுற்றணும், நானும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணணும், சந்தோஷமாக இருக்கணும் நான் எவ்வளவோ நினச்சேன். எனக்கு ஒன்றும் முடியல.
இப்படி இறந்த இறந்துட்டேன். அதனால் இந்த பையனை சாப்பிடும் போது அவர் சாப்பிடும் போது பார்த்து நானும் பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் என்னோடய பேர் இது பேருன்னு சொல்லிட்டார். இந்த பேர் ஆ அவர் பேர் சொல்லிட்டார்.
அவரோட பேர வந்து சொல்றாங்க. ஓகே.
சரிங்களா? பேர் சொல்லி அவர் சொன்னார். சொன்னதுனால உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார். நான் என்ன வேணும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசியாச்சு அவர்கிட்ட.
அ உள்ள இருக்க
ஆமாம், ஒரு மணி நேரம் பேசியாச்சு. என்ன வேணும்னு கேட்டால் சாதாரணமாக தான் பேசுகிறார். சாதாரணமாக பேசுகிறது என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டால் ஒரு நாள் ஒரு சாதாரணமாக பேசுகிறாரு. ஒவ்வொரு நேரம் கண்ணு அப்படியே சகப்பாகும், சகப்பாகி ஒரு மாதிரியாக பேசுகிறாரு, மாதிரியாக பயங்கரமாக பார்க்குறாரு.
கோவம்.
பார்க்கும்போது நம்ம வந்து சுவாமி பூஜைக்காக பூஜை பண்ணும்போது அவர் தலை மேலே இந்த கையை வச்சு நல்லா வந்து அம்மாவோட தண்டம் சரிங்களா இந்த கட்டி வச்சு பூஜை பண்ணி என்ன வேணும் கட்டியாக கேட்டாச்சு. என்ன வேணும் கேட்டால் எனக்கு அவர் ஆசை தேரல சொன்னார். எதிரி என்ன கொடுத்தா நீ போயிடுவேன் ஆனால் சொன்னதுக்கு அவரும் பிரியாணி சரிங்களா, பிரியாணி, புது துணி புது துணி பிரியாணி, மொட்டை சரிங்களா, கோழி கோழி கூட கோழி பச்சை கோழியே பச்சை கோழி ரத்தம் கோழி ரத்தம் சரிங்களா இதெல்லாம் கேட்டார்.
ஓகே. எல்லாம் கேட்குது.
ஸ்வீட்டு இதெல்லாம் ஐட்டம்ஸ் கேட்டுட்டார். கேட்டார் போகிறியா இல்லை போ நீ போகிறேன்னா இதெல்லாம் கொடுக்குறேன் உனக்கு, இல்லை போக மாட்டேன் திரும்ப இந்த இதே மாதிரி பண்ணால் இதெல்லாம் கொடுக்க முடியாது, இதை கொடுக்க முடியாது, உன்னை பார்த்து உன்னை உன்னை நானும் உங்களுக்கு நான் அதை எரிச்சிடுறேன், பிடிச்சி எரிச்சிடுறேன்னு நான் சொல்லிட்டேன்.
குடுக்க முடியாது.
சொன்னதுனால அவர் வந்து போகிறேன்னு சொன்னார். ரொம்ப நாள் இருந்த நாள் இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு பையனை போன்னு சொல்லி அவரை அனுப்பி அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்தாச்சு.
கண்டிப்பா. இப்போ ஒன்ஸ் ஒரு வாட்டி வெளிய போயிட்டா, மறுபடியும் வந்து வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் எதுவும் கிடையாது இல்லையா?
அதெல்லாம் ரெடி. அது அது அதை நான் சொல்கிறேன். அது கொடுத்துட்டேன். அது கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க போயிட்டாங்க போயிட்டாங்க. அதுக்கு சில பூஜைகளை பண்ணி சில அந்தரங்கள் இருக்குது. அந்தரம் அந்தரங்கள்ன்ட்டு அந்தரங்கள் பெரிய பெரிய அந்தரங்கள் ரெடி பண்ணி அவங்க வீட்டுக்கு அந்த பையனுக்கு கொடுத்துருக்க. அதிலிருந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரலை, திரும்ப வரவே இல்லை, திரும்ப வரலை.
திரும்ப வரவே இல்ல.
அந்த பையன் நல்லா இருக்காரு. வெளியூர் அது என்ன நம்ம தமிழ் தமிழ்நாடு தான், வெளியூரில் கோயம்புத்தூருக்கு அந்த பக்கம் ஏன்னா வந்தாங்க.
கண்டிப்பாய்யா.
அவருக்கு சரி பண்ணிவிட்டு அவங்க ப்ராப்ளமெல்லாம் முடிஞ்சு போச்சு. அவங்க சந்தோஷமாக இருக்காங்க.
கண்டிப்பாய்யா. இப்போ சில பேரு எனக்கு தெரிஞ்சு சில பேர் வந்து புதுசா வீடுலாம் கட்டுவாங்க.
ஆ
அதாவது வீடு பு புது வீடு கட்டுவாங்க. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தூரமா போயிட்டு பெரிய தனியா இருக்க வீடு மாரிலாம் கட்டுவாங்க. கட்டுனதுக்கப்புறம் சில பேருக்கு சில பிரச்சனைலாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த வீட்டுக்குள்ள ஏதோ சத்தம், சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ராசி இல்லாத மாரி இருக்கும்.
அதான்
அவங்களுக்கு போனதுலேருந்தே ஒரு நிம்மதி கெட்ட தன்ம இருக்கும் அந்த வீட்ல. ஆனா புது வீடா இருக்கும். அந்த மாரிலாம் பா பார்த்துருப்பாங்க. வீட்டு புதுசா கட்டுனா எந்த மாரியான பிரச்சனை வரும்? அதை எ எப்படிலாம் வரும்? அதை எப்படி வந்து சரி பண்றது ஐயா?
இப்போ எப்படின்னா அவங்க அவ்வளவோ ஆசையோட பற்றி ஒரு மனுஷனுக்கும் சொந்த வீடு கட்டணும், சொந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசை.
ஆமா.
எல்லா மனிதர்களுக்கும் அதே ஆசை மெயின்.
ஆமா.
அந்த ஆசையை வந்து அவங்க கட்டணும்னு சொல்லி எத்தனை பேரையோ எத்தனை பேரும் ரெடி பண்ணுவாங்க.
சில பேர் இடம் வாங்குவாங்க. இடம் வாங்கி இடம் வாங்கி அதில் நல்லபடியாக நல்லா அழகாக வீடு கட்டணும்னு நினைப்பாங்க.
கண்டிப்பா.
அந்த வீடு கட்டும் போதே விட்டு வீடு கட்டும் போது ஒரு பாதி ஆன உடனே ஒரு தடங்கள் ஏற்படும்.
கண்டிப்பா.
சரிங்களா?
கட்டும்போதே இருக்கும்.
கட்டும் போதே தடங்கள் ஏற்படும். எப்படின்னா சில கெட்ட கிரகங்கள் இருக்கும். கெட்ட கிரகங்கள் கெட்ட கிரகங்களும் அந்த இடத்துல இருக்க வேண்டிய கெட்ட கிரகங்களை வந்து அந்த வீடு கட்டாமல் விடும். இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பெருசாக ஒரு ப்ராப்ளம் ஆகிறது, இல்லை ஒரு தொழிலில் ஏதாவது தொந்தரவு வந்து அவர் தொழிலையே தொழிலில் கஷ்டம் வர்றது தெரிந்தா அந்த மாதிரி இருக்கும், தெரிஞ்சிருக்கும்.
புரியுது.
அது எதனால இருக்கும்னு அவங்க நினைப்பாங்க. அது எதனால இருக்கும், எதனால் இப்படி ஆச்சுன்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்காதவங்க, அவங்களுக்கு பிடிக்காதவங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களே மந்திரங்கள் பண்ணுவாங்க.
இத செ- செஞ்சு வைப்பாங்க.
manthiram seivinai seivinai மாதிரி பில்லி சூன்யம் மாதிரி eval மாதிரி பண்ணி வச்சு அவங்க குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, அவங்க தொழில் நல்லா இருக்கக்கூடாது, அவங்க வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க.
கண்டிப்பா. இன்
இன்னொன்று என்னன்னா சில பேருக்கு என்னன்னா வீடு கட்டுவாங்க. வீடு கட்டி எத்தனை பேர் என்கிட்ட வந்தாங்க, எத்தனை பேர் வீடு கட்டிட்ட சுவாமி வீட்டுக்கு குரூப்பிரவேசம் பண்ண முடியல, தடங்களை வந்துகிட்டே இருக்குது.
தடங்கள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு.
எங்கே எப்போ நம்ம அந்த அந்த வீட்டில் போகலாம்னு நினச்சாலும் ஏதோ ஒரு தடங்கள் வருது, ஏதோ ஒரு தடங்கள் வருது, இது போக முடியாமல் தடங்கள் வருது, ஏதோ ஒரு கெட்டது வந்து நமக்கு ஏதோ செய்து இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றும் சரியில்லை சுவாமி, காசு கூட வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு கூட சில இது பூஜை பண்ணி சில மந்திரங்கள் பண்ணி சில அந்தரங்கள் பண்ணி கொடுக்குறேன். அதில் பண்ணுது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் போயிடுவாங்க. நீங்கள் கேட்ட மாதிரி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்க தூங்கும்போது சத்தம் கேட்குறது, சபத்தம் உள்ள சப்தம் கேட்கறது தெரிந்தா, வீட்டு பொண்ணு வீட்டுக்கு ஃபுல்லாக சுற்றுறது தெரிந்தா, ஆஹா சிரிக்கிறது சிரிக்கிறது சிரிப்பு சத்தம், கொலுசு சத்தம் கொலுசு சத்தம் மேலேருந்து ஏதோ ஒன்று ஒரு டம் கீழே போட்ட மாதிரி தெரிந்தா அந்த மாதிரி சத்தங்கள் கேட்கும்.
உள்ள சத்தங்கள். கரெக்ட் கரெக்ட். தெரியும்.
அந்த மாதிரி சத்தங்கள் கேட்கும் தெரிந்தா அனுபவப்பட்டிருக்கீங்க.
ஏன்னா அனுபவப்பட்டிருக்காங்க அந்த மாதிரி விஷயங்கள்.
அதே மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த மாதிரி வந்தவங்களும் கூட இருக்காங்க. அது எதனாலன்னா எதனாலன்னா அவங்களுக்கு கெட்ட கிரகா, கெட்ட கிரகம்னா பேய் பிசாசி கிரகங்களும் அவங்களுக்கு கூட வரும். புது வீட்டில் சில ப்ராப்ளம் வரும், அது வரும்.
கூட இருக்கும்.
அந்த கிரகங்கள் இருக்கும். அந்த கிரகங்கள் நமக்கு தெரியாது. நம்ம என்ன நினைப்போம்னா சுவாமின்னு கும்பிடுவோம், கடவுள்னு கும்பிடுவோம், கடவுள்னு கும்பிட்டு கடவுளை மந்திரங்கள் சொல்லி உங்கள் கணபதி ஹோமம் வச்சு நம்ம அதை செஞ்சு பூஜை பண்ணி நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம். சத்யநாராயண ஹோமம் மொத்தம் பண்ணிட்டு வருவோம், வந்துடுவோம்.
வருவோம்.
வந்ததுக்கு அப்புறம் என்னன்னா கெட்ட கிரகங்கள், நம்ம கடவுளும் இருக்காருன்னு எவ்வளோ உண்மையோ கெட்டது இருக்குதுன்னு அவ்வளோ உண்மை.
உண்மை.
புரியுதுங்களா? அவ்வளோ உண்மை தெரிந்தா அந்திரம் மந்திரம் தந்திரம் தெரிந்தா சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லாத மாதிரி கிரகங்கள் நம்ம கூட இருக்கும், நம்ம கூடயே இருக்கும், சுற்றிட்டு இருக்கும்.
கண்டிப்பா. சக்தி.
தெரியுதா? அந்த கிரகங்கள் வந்து இந்த மாதிரி சில ப்ராப்ளம் பண்ணும். பேய் பிசாசு இருக்கிறது கண்டிப்பாக உண்மை. தெரியுதா?
கண்டிப்பா.
அதனால எத்தனையோ பேருக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்களும் அவதிப்பட்டிருக்காங்க. அவதிப்பட்டு சந்தோஷம் இல்லாமல் நைட்டில் தூக்கம் இல்லாமல், புரியுதா? பாத்ரூமுக்கே சில பேருக்கு போக முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
பாத்ரூமுக்கு நைட்டில் போகலாம்னு பயம், ஒருத்தர் கூட எடுத்துகிட்டு போவார்.
ஆமாம்.
அந்த மாதிரி இருக்காங்க ஐயா. அது உண்மைதான். இந்த கெட்டது இருக்குது. அந்த கெட்டது இருக்கிறவங்கள வாங்க, நான் கண்டிப்பாக அது சில பூஜைகள் இருக்குது, அது பண்ணி நிவர்த்தி பண்ணி கொடுக்குறேன்.
இந்த vasiyam சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதாவது ஆண் பெண் வசியம்ன்றாங்க, தொழில் vasiyam, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக vasiyam வசியம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தலாம், எப்படிலாம் vasiyam பண்ணலாம்?
இப்போது நீங்கள் கேட்ட மாதிரி vasiyam பண்ணுறது பல ரகமாக பல ப்ராப்ளத்துக்கு பல பல சந்தோஷத்துக்கு பண்ணலாம். ப்ராப்ளத்துக்கும் பண்ணலாம், சந்தோஷத்துக்கு பண்ணலாம்.
சந்தோஷத்துக்கும் பண்ணலாம்.
புரியுதா?
புரியுது.
vasiyam ஆண் பெண் vasiyam தெரியுதா?
கண்டிப்பா.
இப்போ ஒரு வீடு வீட்டில் இருப்பாங்கம்மா எல்லோரும். அவங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ ரொம்ப வயசாகும். ரொம்ப வயசாச்சுன்னா கல்யாணம் ஆகாது.
கண்டிப்பா.
கல்யாணம் ஆக இருக்கும். இவங்க நிறையா பேர் நிறைய இடத்துல மாப்பிள்ளை பார்ப்பாங்க, பொண்ணு பார்த்துட்டு இருப்பாங்க. பார்க்கும்போது அமையாது வருவாங்க. வந்து பொண்ணு பார்ப்பாங்க. பொண்ணு பார்த்துட்டு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
புரியுது.
அப்படியே தள்ளி போயிட்டே இருக்கும். அந்த பொண்ணு நல்லா இருப்பாங்க, முகராசி நல்லா இருக்கும், ஆனால் தள்ளி போயிட்டே இருக்கும், தள்ளி போயிட்டே இருக்கும். அது எதனாலன்னா அதுக்கு வசீகரணம் இல்லாமல், வசீகரணம் அவங்க முகத்தில் வசீகரணம்னு இருக்கணும். வசீகரணம் இல்லைன்னா அந்த மாதிரி நடக்கும். நடக்கும்போது அந்த vasiyam அவங்களுக்கு vasiyam வர்ற மாதிரி, vasiyam சேர்ற மாதிரி அவங்களுக்கு கண்டிப்பாக நானும் அவங்க வந்தால் அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன இருக்குது என்ன பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்து அவங்களுக்கு vasiyam பண்ண முடியும். vasiyam பண்ணணும்னா ஜன வசீகரணம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜன வசீகரணம் ஜன வசீகரணம் வந்து கல்யாணத்துக்கும் தெரிந்த தொழிலுக்கு ஆ ஜனவசியம் ஜன வசீகரணம்னு சொல்லுவாங்க.
புரியுது. ஜனவசியம் அப்படின்னு.
கல்யாணம் பண்ணுறதுக்கு புரியுதா? தொழில் தொழில் நிறையா பேருக்கு ஓடாமல் இருக்கும், தொழில் லாஸ் ஆகும், திடீர்னு ப்ராப்ளம் வரும், தெரிந்த நில பேர் சில பேர் இருப்போம். அது அதுக்கு செய்யலாம், அதுக்கு வசீகரணம் செய்யலாம். ஒருத்தர் பொட்டாட்டி புருஷன் இருப்பாங்க, சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, சண்டை நடந்துட்டு அவங்களுக்கு சண்டை போட்டுட்டு நிம்மதி இருக்காது. நல்லா இருக்கிறவங்களே திடீர்னு ஏதோ ஒரு ப்ராப்ளத்தினால அவங்க சண்டை போடுறது, மனுஷாந்தி இல்லாமல் இருக்கிறது, புரியுதா?
ம்.
அவங்களுக்கு ஏதோ ஒரு தொந்தரவு வர்றது, அவங்களா சண்டை போட்டு அவங்களா பிரியறது, பிரிஞ்சு போயிடுவாங்க. ரொம்ப வருஷமாக பிரிஞ்சுட்டே இருப்பாங்க.
பிரிஞ்சு போயிருவாங்க.
அவங்க சேர்ந்தவன் இருக்கும், மத்தியில் இருக்கிறவங்களோ வேறவங்க, அவங்க பக்கம் இருக்கிறவங்க இவங்க பக்கம் இருக்கிறவங்களோ ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி வார்த்தை சொல்லி அவங்க சேர விடாத மாதிரி பண்ணிடுவாங்க சில பேர்.
சரி புரியுது.
அவங்க குடும்பத்தில் திஷ்டி, அதிகமான திஷ்டி வச்சு இந்த வச்சு அந்த மாதிரி பண்ணுவாங்க. பண்ணுறவங்களுக்கு அந்த பொண்டாட்டி புருஷனும் சேர்ற மாதிரி அவங்க நல்லபடியாக இருக்கிற மாதிரி vasiyam பண்ணி கொடுக்குறேன். அதுக்கு vasiyam பண்ணி கொடுக்குறேன்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க. இப்போ வந்து இப்போ ரீசென்ட்டா நம்ம நெறைய விஷயங்கள் கேள்விப்படுறோம்.
ஆ
அதுல ஒரு பிரதான விஷயம்னா, அது வந்து கணவன் மனைவிக்கு மனைவிக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா, சில பிரச்சனைகள்லாம் இருக்கும்.
ம்
நல்லா வாழ்க்கை போயிட்டுருக்கும். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா, கீரியும் பாம்பு மாரி அடிச்சுக்குவாங்க. காரணமே இருக்காது.
ம்
ஒருத்தர பார்த்தா ஒருத்தருக்கு வந்து ஒரு வெறுப்பு, அ தானா வெறுப்பு ஏற்படும்.
ஆமாம்
அவங்களுக்கு இப்ப ஸ்பெசிஃபிக்கா பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்காது. ஆனா ஒருத்தவங்கள பார்த்தாலே ஒரு வெறுப்பு ஏற்படுற மாரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட அந்த பிரச்சனை இருக்கும்.
ம்
இது எதனால ஏற்படுது? இத வந்து நீங்க எப்படி ச சரி பண்ணலாம் இது?
அது எதனால ஏற்படுதுன்ட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க தெரிந்தா சில பேர் படிச்சுட்டு இருப்பாங்க, பெரிய படிப்பு பொண்டாட்டி இல்லைன்னா புருஷன் தெரிந்தா இது ஒரு பொண்டாட்டின்னு கேர் பண்ணுறது இல்லை, அவர் சம்பாதிச்சா கேர் பண்ணுறது இல்லை. சில பேர் லெக்க பக்கம் கேர் பண்ணாமல் இவங்கள ஒரு சின்ன சின்ன பொருளாக பார்ப்பாங்க சில பேர்.
புரியுது. பாப்பான்.
சில பேர் லேடிஸ் கூட அதே மாதிரி, லேடிஸ் கூட இந்த புருஷனை பார்த்தா இவருன்னா பெரிய ஆளா, நான் அவர் நான் தான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், நானே வந்துட்டுருக்கேன்னு நினைப்பாங்க. நினைக்கிறத விட்டுட்டு மற்றவங்க பக்கத்தில் இருக்க சொல்லிட்டு இருப்பாங்க, உங்கள் உனக்கு என்ன பண்ணார் உங்கள் புருஷன், என்ன பண்ணார் உங்கள் பொ பொண்டாட்டி உனக்கு, உன்னை வரதட்சணை கொண்டு வந்ததா, அது கொண்டு வந்தாச்சா, இது கொண்டு வந்தாச்சா அப்படின்னு சொல்லி இவங்க ஏற்றி விட்றவங்க நிறைய பேர்.
அந்த மாரி பேச ஆரம்பிச்சுருவாங்க.
இந்த ஏற்றி விட்றவங்கனால என்ன பண்ணுவான்னா கொஞ்ச நாளில் அவங்களுக்கு எருப்பு வந்துடும், ஒருத்தர் மேலே ஒருத்தர் கோபம் வந்துடும். சரி, இந்த யாராவது ஒருத்தர் கோபமாக பேசுகிறாங்கன்னா இன்னொருத்தர் அவருக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க. அது கிரகங்கள் சரியில்லாமல் போயிடும்.
புரியுது.
கிரகங்கள் சரியில்லாமல் அந்த தைத்திர கிரகம் உட்காரும் போது அவங்களுக்கு அப்படி வந்துடும். வந்தபோது இந்த மாதிரி உங்க நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் வந்து அந்த சண்டையை ஜாஸ்தியாகி அவங்க பிரிஞ்சுட்டு இருப்பாங்க, பிரிஞ்சு இருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்க வந்து சேரணும்னா ஈகோ ஈகோ வந்து தடுக்கும் தடுக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த பக்கம் இருக்கவங்க இந்த பக்கம் இருக்கவங்க அவங்களும் தடுப்பாங்க.
அந்த மாரி தான் நெறைய பார்த்துருக்கோம்.
நான் இது முன்னாடி சொன்ன மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்தாலும் கூட யாருன்னா ஒருத்தர் வந்தால் போதும், ஒரு பொண்டாட்டி வந்தாலும் சரி புருஷனும் வந்தாலும் சரி, நம்மகிட்ட வந்தால் அதுக்கு வசியம் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி செய்யலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா ஐயா. இப்போ தொழிலும் சரி, இப்ப நீங்க வசியத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா, தொழில் வசதியும் வசியமும் செய்யலாம்னு சொன்னீங்க. தொழில் வசியம் செய்யும்போது ஒருத்தருக்கு வந்து எந்த மாரியான முன்னேற்றம் இருக்கும்? அ அந்த தொழில்ல ஏற்படுற அந்த சிக்கல் வந்து எதனால ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்க?
அது சிக்கல் என்னன்னா நிறைய பேர் அவங்க கூட இருப்பாங்க, அவங்க கூடயே தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க, தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இவங்க கூட இருப்பாங்க, நல்லபடியாக இருக்கும். நல்லபடியாக இருக்கிறதுனால என்ன ஆகும்னா இவர் திடீர்னா டெவலப் ஆவார், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், நிறைய நிறைய ஆர்டர்கள் வரும்.
கொஞ்சம் இம்ப்ரூவ்மென்ட் இருக்கும்.
ஆர்டர் ஒரு தொழில் செய்கிறாருன்னா நல்லா பெரிய பெரிய ஆள் ஆர்டர் ஆர்டர்களை வரும் இவருக்கு, நல்லா சம்பாதிச்சிட்டு இருப்பார்.
ஓ!
இவருக்கு டவுன் ஆகிட்டு இருக்கு, புரியுதா?
கண்டிப்பா.
இவருக்கு நல்லா இருந்தாலும் சரி, இது பக்கத்தில் இருக்கிறவருக்கு நல்லா இருந்தாலும் டவுன் ஆனாலும் அவர் நம்மளோட பெரிய ஆள் ஆகிறானே அப்படின்னு சொல்லி அவர் மேலே திஷ்டி வைப்பாங்க. திஷ்டி கண் திஷ்டின்னு சொல்லுவாங்க, தெரியுதா?
புரியுது.
கல்லடி பண்ணலாங்கன்னு கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க, தெரியுதா?
கண்டிப்பா, கண்டிப்பா. அந்த மாரி நெறைய கேள்விப்பட்டுருக்கேன்.
புரியுதா? பாம்புக்கு பல்லுல விஷயம் இருக்கும், தேளுக்கு கொடுக்குற விஷயம் இருக்கும், மனுஷனுக்கு ரெண்டு கண்ணில் விஷயம் இருக்கும். அந்த மூணுல எது பெருசு? கண்ணு தான் பெருசு, கண்ணு தான் பெருசு.
நான் கண்ணு தான் பெருசு.
அந்த கண் திருஷ்டி இருக்கக்கூடாது. அந்த கண் திருஷ்டினால அவர் தொழிலில் டவுன் ஆகும், டவுன் ஆகும். சில பேருக்கு சில பேருக்கு வந்து சில மந்திரங்கள் பண்ணுவாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களே மந்திரங்கள் seivinai மாதிரி பில்லி சூனி மாதிரி செஞ்சு அவங்களுக்கு கம்பெனியில் தொழிலில் ஒன்று ஒன்றும் ஓடக்கூடாது, லேபர் பிரச்சனை வரணும், மாதிரி வேலைக்கு ஜனங்க வரக்கூடாது, இவருக்கு ஒரு தொழில் நல்லா ஓடக்கூடாது, கம்பெனி நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சில பேர் பண்ணுவாங்க.
செய்வன இந்த மாரி செய்வன அந்த மாரி செய்வாங்க.
அந்த ஓனருக்கே உடம்பு சரியில்லாமல் போகணும். எது கம்பெனியோட ஓனருக்கே ஓனருக்கே உடம்பு சரியில்லாமல் போகணும்.
சொந்த ஓனருக்கு.
ஆனால் இவர் வேலை செய்கிறாரு இல்லை, வேற ஆள் வேறவங்க நினைப்பாங்க, வேறவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்களும் சொந்தக்காரங்க இருக்கிறவங்க இவருக்கு உடம்பு சரியில்லாமல் போகணும், ஒரு தொழில் ஓடக்கூடாது, புரியுதா?
ஓ!
பிரச்சனை வரணும்னு சில பேர் செய்வாங்க.
நெனப்பாங்க.
இந்த மாதிரி கண் திருஷ்டி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா நம்மக்கிட்ட வந்தால் அந்த கிரகாணி எடுத்து விட்டு எடுத்து விட்டு அவங்களுக்கு ஜன வசீகரணம் பண்ணி கொடுக்குறேன்.
புரியுது.
ஜன வசீகரணம் ஜன வசீகரணம் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் கூட அந்த கிரகா போயிடும். அதுக்கப்புறம் தி திரும்ப முதல்ல எப்படி இருந்தாங்களோ அதை விட இன்னும் நல்லா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாதிரி நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி நல்லா இருக்காங்க. நம்மக்கிட்ட வந்து சுவாமி நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க சுவாமி சு கும்பிட்டு தெரிந்தா அவங்களும் நீங்கள் நிறைய பேருக்கு சொல்லி வேறவங்களுக்கு சொல்லி நம்ம இது எப்படின்னா நமக்கு இந்த யூடியூப்பில் பார்த்து இது பார்த்து வர்றவங்க கிடையாது, ஜாஸ்தி இல்லை, கம்மி தான். இந்த நம்மக்கிட்ட வந்தவங்க வந்தவங்க சரியாகி நிறைய பேருக்கு சொல்லி அவங்க வர்றாங்க.
சரியானவங்க சொல்லி சொல்லி.
அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பா. கண்டிப்பா.
எதுன்னா என்னோட என்னனால சில பேர் நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்காங்க, சில குடும்பங்களுக்கு நல்லா இருக்குதுன்னா எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. அந்த கடவுளும் நம்ம கொடுத்த உரம் என்ன துர்காதேவி மாரியாத்தா அம்மாவோட சம்மக்க சாரக்க தள்ளி காளி மாதா ஆசீர்வாதம்னு நம்ம கொடுத்த உரம்.
கண்
நம்ம தாத்தா நம்ம அப்பா இந்த நம்ம தாத்தாவுக்கு தாத்தா இருந்து வருது. இந்த ஒன்பது தலைமுறை தலைமுறையாக நாங்கள் இதே பார்த்து அம்மாவோட பூஜை பண்ணி அந்த தேவியோட வாக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்ககிட்ட சொல்கிறேன்.
கண்டிப்பா.
தெரியுதா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பாக முடியுமானா முடியும்னு சொல்கிறேன், முடியாதுன்னா முடியாது சுவாமி நீங்கள் போயிட்டு வாங்க சொல்கிறேன். அந்த மாதிரி செஞ்சு நிறைய பேர் சரி பண்ணிட்டு இருக்கேன். அந்த கடவுள் ஆசிரியர் நல்லா ஆகிட்டு இருக்கேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ இதை பார்த்து வந்து மக்களுக்கும் சில சந்தேகங்கள் இருந்தால் உங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஸோ அவங்க பார்த்துட்டு என்ன பிரச்சனைனா கண்டிப்பாக உங்களை வந்து கேட்பாங்க. ஸோ உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ஓகே, சந்தோஷம். இப்படின்னா நாங்கள் வந்து இந்த நான் சொன்ன மாதிரிగా இதில் பூஜை சுவாமி பூஜை பண்ணி எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுறதும் நல்லா பண்ணணும்னு பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் வந்து முக்கியமாக வந்து குடும்பம், தொழில், என்ன இந்த ஆண் பெண் vasiyam, என்ன படிக்கிறவங்க படிக்கிற மக்களும் நல்லா படிக்கணும். பசங்க நல்லா படிக்காமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க நல்லா படிக்கிற மாதிரி படிக்காமல் இருக்கிறாங்க. அவங்க த அப்பா அம்மா வந்து எங்கிட்ட சொல்லி கேட்டு கேட்பாங்க, சுவாமி எங்கள் பையன் படிக்க மாட்டேங்குது, பொண்ணு படிக்க மாட்டேங்குது, சுற்றிட்டு இருக்கு இருந்தா தோஸ்து ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி பொண்ணு பசங்க படிக்கிற மாதிரி, அவங்க படிக்கிற மாதிரி, அவங்க குடும்பம் நல்லா இருக்கிற மாதிரி, வெளிநாட்டு பிரயாணங்கள் வெளிநாட்டு பிரயாணங்கள் நடக்கணும், தொழிலில் வேலைக்கு போகிற இடத்துல எந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் அவங்க நல்லா இருக்கிற மாதிரி இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்குது. ரியல் எஸ்டேட்டும் பண்ணுறவங்க அவங்க டெவலப் ஆகிற மாதிரி நிறையா பண்ணிகிட்ருக்குது. எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். என்ன இது நம்ம இப்போ இது பேட்டி பார்த்து எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணால் நான் எல்லாமே உங்களுக்கு ஃபோனில் கூட சரி பண்ணலாம். இப்போ நீங்கள் இந்த ஏரியாவில் இருக்கவங்க, சென்னைக்குள்ளே இருக்கவங்க இங்கே வரலாம். சரிங்களா? சரி, அப்படி இல்லையே நீங்கள் வெளியே ஊரில் இருக்கிறோம், நம்ம வெளியே ஊரில் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் ஃபோன்லேயே நம்ம சரி பண்ணலாம். இந்த ஃபாரினில் இருந்தாலும் சரி, ஃபாரினில் இருந்தாலும் ஃபோன்லேயே சரி பண்ணலாம். அவங்க பேர், ஃபோட்டோ, அவங்க டேட் ஆஃப் பர்த் அனுப்புனா அதை பார்த்து பூஜை பண்ணி எத்தனை மை போட்டு அவங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக சரி பண்ணி கொடுக்குறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
கண்டிப்பா.
நீங்கள் வந்ததுக்கு பேசுனீங்க, சந்தோஷம். ஓகே, வணக்கம்.
நன்றி.